லலிதா புரோக்கர் ராமசாமி ஆபீஸ் போட ஒரு நல்ல இடம் இருக்குன்னு சொன்னாருன்னு சொல்லி கௌதம கூப்பிட்டு போக, கௌதம் புரோக்கர் ராமசாமியா அவர் 3 மாச வாடகையில கமிஷனை கேட்பாருன்னு சொல்ல, லலிதா நீங்க ஒரு நல்ல காரியத்துக்காக பண்றீங்க, இது நான் உங்களுக்கு பண்ண ஹெல்ப்பா இருக்கட்டும்னு சொல்லி காசெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாருன்னு சொல்றாங்க. புரோக்கர் ராமசாமி ஆபீஸை காட்ட இடம் இவங்களுக்கு பிடிச்சு போக வாடகை அட்வான்ஸ் எவ்வளோ அப்படின்னு இவங்க கேட்க, உங்க பட்ஜெட் என்ன அப்படின்னு ராமசாமி கேட்க, 10,000 ரூபாய் அட்வான்ஸ் 3,000 ரூபாய் வாடகை அப்படின்னு கௌதம் விளாட்டா சொல்ல, ராமசாமி அதே தான் அப்படின்னு சொல்ல, கௌதம் எங்க நான் விளாட்டா சொன்னேன் உண்மையாவே அதான் வாடகை அட்வான்ஸான்னு கேட்க ராமசாமி ஆமான்னு சொல்லிடுறாரு. லலிதாவும் அங்கேயே ராமசாமி கிட்ட அட்வான்ஸ் அமௌண்ட்டை கொடுத்துறாங்க. அடுத்து லலிதாவும் கௌதமும் நமக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் அர்த்தனா மற்ற போலீஸ்ட கிட்னாப்பிங் கேஸ்ல ஏதாவது லீட் கிடைச்சிச்சான்னு கேட்க அவங்க இல்ல அப்படின்னு சொல்ல, இல்லைன்னு சொல்றது ரொம்ப ஈஸியா இருக்குல்ல, அந்த பையனுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சும்னு தெரியல, நீங்க ஈஸியா இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு அர்த்தனா டென்ஷன் ஆகி திட்டுறாங்க. இப்படியே போச்சுன்னா நம்ம டிபார்ட்மெண்ட்டை பார்த்து மக்கள் சிரிப்பாங்க அப்படின்னு அர்த்தனா சொல்ல, அதுக்கு வாவர் ஆல்ரெடி அக்யூஸ்ட தப்பிக்க விட்டதுக்கு மக்கள் சிரிச்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல ராஜா அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாரு. முரளியும் ராஜா பின்னாடி போயிடுறாரு. இன்ஸ்பெக்டர் அர்த்தனா வாவர்கிட்ட என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா, இது உங்க கேஸ், அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அர்த்தனா ராஜா கிட்ட ஒர்க்ல தப்பு நடக்கிறதெல்லாம் சகஜம்தான், அதுக்காக அதே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு மினிஸ்டர் சமுதாயம் வீட்டுக்கு நீ பந்தோபஸ்துக்கு போகணும், உன் பேரை மென்ஷன் பண்ணி நீ தான் வேணும்னு கேட்டிருக்காங்க அப்படின்னு அர்த்தனா சொல்ல, அதுக்கு ராஜா என்னால அவனுக்கு சல்யூட் அடிக்க முடியாது, எனக்கு இருக்க மண்டை சூட்டுக்கு நான் அவனை ஏதாவது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அர்த்தனா எனக்கும் அதே பயம்தான், இந்த எலெக்ஷன்ல அவன் ஜெயிக்க கூடாதுன்னு வேண்டிக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ராஜா எலெக்ஷன்ல தோத்து இவ்வளோ பெரிய பாவம் பண்ணவனெல்லாம் பவர்ல இருக்கும்போது தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ராஜா கோவமா கார்ல ஏற எங்க சார் போகணும்னு முரளி கேட்க எங்கேயாவது போ அப்படின்னு சொல்லிடுறாரு ராஜா. அடுத்த நாள் ராஜா மினிஸ்டர் சமுதாயம் வீட்டுக்கு பந்தோபஸ்துக்கு போறாரு. அவர் முரளியை கார்லயே வெயிட் பண்ண சொல்லிட்டு அவரு உள்ள போறாரு. மினிஸ்டர் ராஜாவை பார்த்து என்ன எப்படி இருக்க, உன் பொண்டாட்டி பிள்ளையும் ஓடி போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், உன் குடும்ப விஷயம் எனக்கு எதுக்கு, நான் போய் கிளம்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. ராஜா வீட்டு வாசல்லே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. மினிஸ்டர் வேணும்னே ராஜா வெயிட் பண்ண வைக்கணும்னு ரூம்ல டிவி பார்த்துட்டு பாட்டு கேட்டுட்டு போன் பார்த்துட்டு அப்படியே பண்ணிட்டு இருக்காரு. ராஜாவும் வெளியே வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. மினிஸ்டர் ராஜா வெளியே வெயிட் பண்றதை எட்டி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து மினிஸ்டர் சாப்பிட்டுட்டு இருக்கப்போ அவங்க ஒய்ஃப் இவன் எதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு கேட்க, இன்னைக்கு ஒரு மீட்டிங் அதனால வர சொன்னோம், கேன்சல் ஆயிடுச்சு, ஆனா திருப்பி அனுப்ப மனசு இல்ல, அதான் வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அவனுக்கு டீ காஃபி அப்படின்னு மினிஸ்டர் கேட்க அவங்க ஒய்ஃப் கொடுக்க சொல்றேன் அப்படின்னு சொல்ல, பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. 4 மணியாக ராஜா அது வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ண, நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், மினிஸ்டர் வர மாதிரி தெரியல அப்படின்னு அங்கே வேலை பார்க்குறவங்கள்ட்ட சொல்ல, மினிஸ்டர் எப்ப வேணா வருவார், நீங்க இங்கேயே இருங்க, இல்லைன்னா அவர் ரொம்ப கோவப்படுவார் அப்படின்னு அவங்க சொல்லி அவரை சாப்பிட விடாம அங்கேயே வெயிட் பண்ண வைக்கிறாங்க. எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது, மினிஸ்டர் எப்ப வருவாரு அப்படின்னு அங்க வேலை பார்க்குறவங்கள்ட்ட ராஜா கேட்க, மினிஸ்டர் முக்கியமான மீட்டிங்ல இருக்காரு, மீட்டிங் முடிஞ்சோன்னு தான் வருவாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அடுத்த நைட்டாக மினிஸ்டர் தூங்க அங்க வேலை பார்க்குறவங்க ராஜா கிட்ட வந்து மினிஸ்டர் மீட்டிங் முடிஞ்சு டயர்ல தூங்கிட்டாரு, நீங்க இப்ப கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராஜா அந்த கோவத்துல போலீஸ் யூனிஃபார்ம்லாம் மாத்திட்டு ஒயின் ஷாப்ல போய் குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. முரளியும் யூனிஃபார்ம் மாத்திட்டு ராஜா என்ன பண்றாருன்னு பார்க்க ஒயின் ஷாப்குள்ள போறாரு. ஒயின் ஷாப்ல மினிஸ்டர் சமுதாயத்தோட கட்சிக்காரங்க ராஜா கிட்ட பிரச்சனை பண்ண ராஜா அவங்கள அடிக்க அந்த பிரச்சனையில இருந்து ராஜாவை காப்பாத்த முரளி அங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு ராஜாவை கூட்டு வந்துடுறாரு. ராஜா கார்ல வரும்போது அந்த நாய் அவன் வீட்டு வாசல்ல என்ன நாய் மாதிரி காவல் காக்க வச்சுட்டான் அப்படின்னு போதையில புலம்பிட்டு இருக்காரு.
முரளி ராஜாவை அவங்க வீட்டில் விட்டுட்டு ராஜா அப்பா கிட்ட, நிற்க முடியாத அளவுக்கு குடிச்சனால தான் நானே ரூம் வரைக்கும் வந்து படுக்க வைக்க வேண்டியதா போயிடுச்சு, என்னால தான் சார் இப்படி ஆயிட்டாரு, சார் இவ்வளோ கோவப்படுறதும் குடிக்கிறதும் என்னால தான், அவர் சொன்ன இடத்துல நான் நின்றுக்கணும், என்னாலதான் அக்யூஸ் தப்பிச்சுட்டான் அப்படின்னு முரளி ராஜா அப்பாட்ட சொல்ல, ராஜாவோட அப்பா என் மகன் குடிக்கிறதுக்கு காரணம் நீ இல்ல, அது அவனோட பர்சனல் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்ல, அப்பா அவங்க வீட்டில் வேலை பார்க்குற பாட்டி முரளி கிட்ட வந்து, உனக்கெல்லாம் வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்களா, இப்படி இங்கே வந்து கதை கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு முரளி என்ன பார்த்தா கல்யாணம் ஆனவன் மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த பாட்டி நீ கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு 6 பிள்ளை பெற்றிருப்ப, கல்யாணம் பண்ணிப்பாரு, அப்பதான் எங்க ஐயா பெற கஷ்டம் உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. முரளி சாருக்கு கல்யாணம் ஆயிடுச்சானா அப்படின்னு ராஜாவோட அப்பாட்ட கேட்க, அவரும் ஆமான்னு சொல்லிட்டு என் பையனுக்கு ப்ரொஃபஷனல் லைஃபும் சரி பர்சனல் லைஃபும் சரி கொலாப்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. பர்சனலுக்காக ப்ரொஃபஷனலை விட்டான், இப்போ ப்ரொஃபஷனலுக்காக பர்சனலை விட்டுட்டான். ராஜாவோட அப்பா நிலாவும் ராஜாவும் காலேஜ்ல இருந்து லவ் பண்ணாங்க அப்படின்னு முரளி கிட்ட சொல்றாரு. ஷேக்ஸ்பியர் என் காதலை மட்டும் சந்தேகப்படாத அப்படின்னு சொல்ற மாதிரி பரிசுத்தமான காதல் ராஜாவோடது, இன்னமும் அவன் அதே அளவுக்கு காதலிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவங்க காதல் நீடிச்ச அளவுக்கு அவங்களோட கல்யாண வாழ்க்கை நீடிக்கல. உனக்கு பிடிச்ச வேலையை செய்யு நிலா தான் சொன்னான், அதனாலதான் ராஜா போலீஸ் வேலையிலேயே சேர்ந்தான், ஆனா அப்புறம் அவளுக்கு அந்த வேலை பிடிக்காம போயிருச்சு அப்படின்னு ராஜாவோட அப்பா சொல்ல, என்னாச்சுன்னு முரளி கேட்க, விடுப்பா பர்சனல் விஷயத்தை பத்தி பேச வேண்டாம், அவனுக்கு பிடிக்காது, அப்புறம் கேட்டுட்டானா திட்டுவான் அப்படின்னு சொல்றாரு. ப்ரொஃபஷனல் விஷயத்துல ஏதோ பிரச்சனைன்னு சொன்னீங்களே என்ன அப்படின்னு முரளி கேட்க, என் பையன் சட்டத்துக்கோ மேலதிகாரிகளுக்கோ கட்டுப்பட்டவன் இல்லை, ஆனா நியாயத்துக்கு கட்டுப்பட்டவன். அவன் இது வரைக்கும் சால்வ் பண்ண எல்லா கேஸும் நியாயத்துக்கு பக்கமா தான் நின்றுருக்கான், அந்த ஒரு கேஸை தவிர அப்படின்னு அப்பா சொல்றதோட இந்த எபிசோட் முடியுது.